அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. வியூ சரியாகவே போகல, என்ன காரணம்னே தெரில. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மகேஷ் கிட்ட வந்து அஞ்சலி வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் என் அம்மாவை பார்க்குறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, தயவு செஞ்சு என்னை தடுக்காத அப்படின்னு சொல்லி, நான் உன்னை பற்றின விஷயம் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறப்ப, நீ எப்படி சொல்லுவியா சொல்ல மாட்டியா அதெல்லாம் நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ என்னுடைய மகாராணி, நான் உன்னை வந்து எப்போவுமே பத்திரமா என்னுடைய வீட்டுக்குள்ளே வந்து உன்னை பத்திரமா பார்த்துப்பேன். நீ என்னை தாண்டி நீ வெளியில் போகணும் அப்படின்னு மட்டும் நீ நினைக்காத அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மகேஷ் வந்து சொன்னதுனால, அப்படி ஒரு வேளை நீ போய் தான் ஆகணும்னு நீ முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் என்ன செய்வேன்னு உனக்கே நல்லா தெரியும், உனக்கு உன் குடும்பம் முக்கியம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் அஞ்சலியால் வெளியில் போக முடியல அப்படிங்கிற வருத்தத்தோடு வந்து இந்த பக்கம் மாடியில் போய் உட்காந்துட்டு என்ன செய்கிறது, அம்மாவை பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மா வந்து சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. சேரில் உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து கிட்டக்க வந்து எல்லோரும் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீ ஒன்றும் வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து இங்கே முருகன் வராங்க. வந்தோடனே நீங்கள் எதுக்காக இதெல்லாம் வந்து செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்கிட்டையும், இப்படிலாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்னா உன் அண்ணன் என்ன சொல்கிறான் இங்கே என்ன ஒருத்தருக்கும் புரியல அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அவர் எங்கள் அம்மா எப்போவுமே வந்து இப்படியே தான் நல்லா இருக்கணும், எங்கள் அப்பா வந்து எப்போதுமே வந்து சிவராமன் வந்து லக்ஷ்மி அம்மா சந்தோஷத்தோடு எப்போதும் பூ பொட்டோட அழகாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வளையல்லாம் மாட்டிக்கிட்டு எப்போதுமே அப்படின்னு என்கிட்ட நிறையா தடவை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அப்புறம் வந்து என்னை நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலை நீங்கள் மட்டும் இப்படிலாம் பண்ணுறது என்னால் வந்து பார்த்துட்டு ஏற்றுக்க முடியல, என் மனசு தாங்கலை. அதனால் நீங்கள் யாரும் வந்து இப்படிலாம் வந்து செய்யாதீங்க. எங்கள் அம்மா எப்படி இருக்கணும்னு என் அப்பா ஆசைப்பட்டாரோ சிவராமன் அதுபடியே வந்து இருக்கட்டும், தயவு செஞ்சு இந்த மாதிரி செய்யாமல் எல்லோரும் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே லக்ஷ்மி அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து இந்த பக்கம் முருகன் வந்து எமோஷ்னலாக வந்து நீ ஒன்றும் கவலைப்படாதுன்னு வந்து கண்ணை தொடச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் மகேஷ் கரெக்டாக அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் இனி அஞ்சலியை வந்து நம்மக்கிட்ட வந்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தது எல்லாமே வந்து இப்போ வந்து அமைதியாக்கியாச்சு. இனிமே நம்மளை விட்டுட்டு அவள் வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அவள் குடும்பத்து மேலே வந்து அவள் அன்பு பாசம் வச்சுருக்கிற வரைக்கும் நமக்கு நிச்சயமாக நம்ம சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்பா. இன்றைக்கி வந்து அவங்க அம்மாவை பார்க்கக்கூடாதுன்னு நம்ம சொன்னதை கேட்ட மாதிரி இனி நம்ம அஞ்சலி நம்மளை விட்டு பிரிய மாட்டா, காலம் பூரா நம்ம கூட வந்து நிம்மதியாக சந்தோஷமாக அவ கூட வாழலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மகேஷ் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அஞ்சலி வந்து இப்போ அப்பாவும் நம்மளை விட்டு போயிட்டாங்க, அப்படி இருக்க சூழ்நிலையில் இந்த மகேஷை பற்றின விஷயத்தை போய் அம்மா கிட்ட சொல்லலான்னு பார்த்தா சொல்லவும் முடிய மாட்டேங்குது. இப்போ நமக்கு வந்து என்ன செய்யலாம், நம்மளால் வந்து மொத்த குடும்பத்தில் உள்ள எல்லார்கிட்டேயும் வந்து இந்த மகேஷ் வந்து பிரச்சனை பண்ணுறான், அது இருக்கக்கூடாது.
இப்படியே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தால் ஒவ்வொரு நாளும் வந்து அக்காவுக்கு என்னாச்சு, அண்ணனுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி மாமாவுக்கு என்னாச்சுன்னு வந்து இப்படியே வந்து அவன் செஞ்சுக்கிட்டு இருப்பான். நம்மளை வந்து ஒவ்வொரு விஷயங்களும் அவன் சொல்கிறத மட்டுமே கேட்குற மாதிரி ஆகிடும். அப்படி மட்டும் நடக்கக்கூடாது, அதுக்கு நம்ம என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அஞ்சலி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப இதுக்கு ஒரு தீர்வு நம்ம எடுக்கிற முடிவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அஞ்சலி கரெக்டாக மகேஷ்க்கு வந்து ஃபோனை போடுறாங்க. ஆமாம், எதுக்காக வந்து இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கேன் அஞ்சலி, உனக்கு ஏதாவது வேணுமா சொல்லு, நான் என்ன வேணாலும் சொல்லு, நான் உனக்காக வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் அஞ்சலி என்ன முகமெல்லாம் அழுதுருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, இனி நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு உன்கிட்ட வந்து ஒவ்வொரு நாளும் வந்து இப்படியே பேசி சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ ஏதாவது வந்து நான் போய் சொல்லலான்னு பார்த்தா என்னை நீ தடுக்கிற, அதுவும் என் குடும்பத்தை வந்து நீ இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது, நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியாது. அதுக்கு நான் ஒரு விஷயம் உனக்கு இப்போ பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னா, உன்னால் என்ன பண்ண முடியும் அஞ்சலி, என்கிட்ட நீ நான் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும், உனக்கு ஏன் அது புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து பேசுகிறப்ப, நீ உன்னை பற்றின எனக்கு எல்லாமே தெரியுதுடா மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு, மொத்த உலகமும் நான் தானே அப்படின்னு சொன்னப்போ, இதில் என்ன உனக்கு சந்தேகம், எனக்கு எப்போவுமே நீ மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிறப்ப, உன்னோட பிரச்சனை என்னன்னு எனக்கு நல்லா தெரியுது, உன்கிட்ட பேசி என்னால் புரிய வைக்கிறதெல்லாம் வந்து நானும் பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்தா நீ நாளுக்கு நாள் வந்து ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ நான் ஒரு முடிவு எடுக்கிறேன் கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அஞ்சலி வந்து ஒரு அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து முடிவு எடுக்கிறாங்க. அதை கேட்டோன்னே இந்த பக்கம் மகேஷ் வந்து பதற ஆரம்பிச்சிடறாங்க. அஞ்சலி அவசரப்படாத, நம்ம வந்து எப்போதும் வந்து சேர்ந்து சந்தோஷமாக இருப்போம்னு நான் தான் வாக்கு கொடுக்குறேன், அதையே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. இந்த பக்கம் வந்து மகேஷ் வீட்டில் வந்து வேகமாக வந்து இப்படி நடக்கிறத பார்த்துட்டு மகேஷ் அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு இந்த பக்கம் அஞ்சலியை பார்க்குறதுக்காக ஓடி வராங்க. இந்த பக்கம் செம ட்விஸ்ட்டோடு வந்து பரபரப்பாக கொண்டு போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். எப்படியும் வந்து இந்த பக்கம் துளசியிலேருந்து என்ன இப்படி அவசரப்பட்டுட்டியே அஞ்சலி, நான் வந்து உன் மேலே எவ்வளோ அன்பு பாசத்தோட நம்பிக்கையோடு வச்சுருக்கேன், நீ எனக்கு எதிராக வந்து இப்படி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து அப்படியே வந்து எமோஷ்னலாக வந்து கண்ணை தொடச்சிக்கிட்டே வந்து வண்டி ஓட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என் துளசி வந்து சரி நம்ம போய் வந்து கிளம்பி போய் தங்கச்சியை பார்ப்போம், அவள் வந்து பதிலே பேசாமல் இருக்காளே, ஃபோனு பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துளசி கிளம்பி வீட்டுக்கு வராங்க. மகேஷ் வீட்டுக்கு. அதோட முடியுது.